வணக்கம். கதைக்குள்ள போலாமா? கடவுளுக்கு தந்த வாக்குறுதி. நீண்ட கடல் பயணம் மேற்கொண்டிருந்த முல்லா நஸ்ருதீன் சிறிய கப்பலில் தனது நகரத்திற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு பெரிய புயல் எழுந்தது. யாருமே தப்பிக்க வாய்ப்பில்லை. நஸ்ருதீனுக்கு பளிங்கினால் ஆன ஒரு அழகான அரண்மனை இருந்தது. அதை நினைக்கும் தோறும் அவருள் பெருமித உணர்வு தோன்றும். அந்த நாட்டு அரசன் கூட அந்த அரண்மனையை கண்டு பொறாமைப்படுவான். ஒரு முறை முல்லாவிடமே அவன், எவ்வளவு பணம் வேண்டுமோ வாங்கிக் கொள்ளுங்கள், அந்த அரண்மனையை மட்டும் என்னிடம் கொடுத்து விடுங்கள் என்று கெஞ்சினான். ஆனால் நஸ்ருதீன் அந்த அரண்மனையை யார் கேட்டாலும் எந்த விலை கொடுத்தாலும் தரப்போவதில்லை என்பதில் உறுதியாக இருந்தார். எவ்வளவோ பேர் எவ்வளவோ தொகையை கொடுக்க முன் வந்தார்கள். ம்ஹும், ஒன்றும் நடக்கவில்லை. இப்போது அவருடைய உயிருக்கு ஆபத்து வந்து விட்டதால் அவர் கடவுளிடத்தில் பிரார்த்தனை செய்தார். ஓ எல்லாம் வல்ல கடவுளே, நான் என் அரண்மனையை விற்று அந்த பணத்தை ஏழைகளுக்கு தானம் செய்து விடுகிறேன். தயவு செய்து புயலை நிறுத்திவிடுங்கள் என்றார். அவர் சொன்னாரோ இல்லையோ, புயல் உடனே குறையத் தொடங்கியது. இதை கண்டதும் முல்லா, ஆஹா, நாம் அவசரப்பட்டு விட்டோமோ? எப்படியும் இந்த புயல் திரும்ப வராது. நான் எதற்கு தேவையில்லாமல் என் அரண்மனையை பணயம் வைத்து தொலைத்து விட்டேன் என்று தனக்குள் நினைத்தார். முல்லா இப்படி நினைத்தாரோ இல்லையோ, புயல் மீண்டும் உக்கிரமாக ஆகத் தொடங்கியது. இதைக் கண்டு அவர் நிஜமாகவே பயந்து விட்டார். ஓ கடவுளே, நான் நினைத்தது பற்றியெல்லாம் கண்டு கொள்ளாதீர்கள். நான் உண்மையில் ஒரு முட்டாள். முன்பு நான் என்ன சொன்னேனோ அதை நிஜமாகவே செய்கிறேன். நான் என் அரண்மனையை விற்று ஏழைகளுக்கு பணத்தை விநியோகம் செய்கிறேன் என்று சத்தியம் செய்கிறேன் என்று கத்தினார். எப்படியோ புயலும் நின்றது. அறக்க பறக்க அவர் தன் ஊர் போய் சேர்ந்தார். அடுத்த நாள் அவர் தனது அரண்மனையை ஏலம் விடுவதாக அறிவித்தார். அரசன் உட்பட எல்லா பணக்காரர்களும் அமைச்சர்களும் வந்தார்கள். அரண்மனைக்கு முன்னால் முல்லா ஒரு பூனையை வைத்திருந்தார். இந்த பூனையின் விலை பத்து லட்சம் தங்க நாணயங்கள். அரண்மனையின் விலை ஒரு தங்க நாணயம் மட்டுமே. அரண்மனையை வாங்க விரும்புபவர்கள் பூனையையும் வாங்க வேண்டும் என்பதுதான் நிபந்தனை என்றார். எல்லோரும் இதை கேட்டு திகைத்தார்கள். அரசன் பூனையோடு அரண்மனையையும் வாங்கினான். முல்லா வேறொரு வீட்டிற்கு குடிபெயர்ந்தார். பிறகு ஒரு தங்க நாணயத்தை ஏழைக்கு விநியோகம் செய்துவிட்டு, கடவுளே, உனக்கு வாக்கு தந்தபடி என் அரண்மனையை விற்று அந்த பணத்தை ஏழைக்கு விநியோகம் செய்துவிட்டேன் என்றார். அப்போது அவரது வேலையாள் ஓடி வந்து, பத்து லட்சம் தங்க நாணயங்கள் திருடு போய்விட்டன என்றான். முல்லா தன் தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டார்.